ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி கத்திரிக்காய் தொக்கு. எண்ணெய் தேவையான அளவு, அதில் கடுகு போட்டாச்சு. கடுகு போட்டு அதுக்கப்புறமா கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கப்புறமா வெங்காயம். இந்த சாம்பார் சா சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும் இந்த கத்திரிக்காய் தொக்கு செஞ்சிங்கனாக்கா. தேவையான அளவு வெங்காயம் நல்லா வதங்கணும், அது ப்ரௌனிஷாக வர மாதிரி வதக்கிட்டு நல்லா வதங்க விடுங்க. சூப்பராக வதங்கிச்சுன்னா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சோண்டு சால்ட்டு, வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்காக சால்ட்டு கொஞ்சம், அது கூடவே தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி போதும் கால் கிலோவுக்கு ஒரு கத்திரிக்காய்க்கு. சாம்பார் கூட சாப்பிட்டா சூப்பராக இருக்குது இது. ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு மஞ்சள் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அதை மிக்ஸ் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். நான் வீடியோ ஒரு கையில் பிடிச்சிருக்கிறதுனால ஃபோனை கரெக்டாக பிடிக்க முடியல. அழகாக ஃபுல்லாக நல்லா கிரேவியாக வர்றதுக்குன்னா இன்னும் கொஞ்சம் ஒன்று ஒன்று தக்காளி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அழகாக வந்ததுக்கப்புறம் அதில் தண்ணியை ஊற்றி வேக வச்சுருங்க. சூப்பராக இருக்குது இந்த இது. வேக வச்சிங்கன்னா ஈஸியாகவும் முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.